அடுத்து வெள்ளவேல் பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதுதான், இது அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் இந்த ரோட்டில் காங்கி ரோட்டில் போகிறவங்களுக்கு இந்த சைடில் தான் கேஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபில் பண்ணிட்டு நம்ம அப்படியே மேற்க கோயம்புத்தூர் திருப்பூர் வந்து காங்கேயம் போகிறதெல்லாம் போய்க்கலாம். ஸோ அடுத்து டுவார்ட்ஸ் நம்ம வெள்ளவேல் தான் போயிட்டுருக்கோம். அடுத்தது Olapalayam to Vellakovil ரோட்டில் இப்போ போயிட்டுருக்கோம். சாரதா வனஸ்பதி அந்த மில்லை தாண்டி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஃபோர் வேலன் இப்போ கிட்டத்தட்ட ஓலப்பாளையம் பக்கம் வரைக்கும் போட்டாங்க. நீ அடுத்து ஓலப்பாளையம் தாண்டி தான் ஃபோர் வேலன் இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம ஏரியாவில் வெள்ளவேல் டு ஓலப்பாளையம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஃபோர் வேலன் முடிஞ்சுது. ஸோ அதுக்கான சென்ட்ரல் டிவைடர் வேலையெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சுது. லாஸ்ட் டைம் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்கெலாம் இருந்துச்சு, கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஸோ கிளைமேட் வந்து ரொம்ப மிக்சடாக தான் இருக்குது. காலையில் லேசாக மழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா அடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளௌடியாக இருக்குது, நல்லா மேகமூட்டம், அப்படியே ரொம்ப வித்தியாசமான கிளைமேட்டாக இருக்குது இன்றைக்கி. அப்படியே புரட்டாசி மாதம்னால அப்படி தானே சொல்லுவாங்க, நல்லா வெயிலாகவும் இருக்கும் கூலிங்கும் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து ஐப்பசியில் மழை பெய்யும். ஸோ இந்த புரட்டாசி மாதம் அதனால தான் நான்வெஜ்ஜில் சாப்பிட வேண்டாங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அடுத்து வெள்ளமடை, வெள்ளமடை பஸ் ஸ்டாப். இங்கே தான் இங்கே மில்லெல்லாம் இருக்குது, ஸ்பின்னிங் மில்லெல்லாம் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வெள்ளமடை ஏரியாவை நம்ம கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். வெள்ளமடை கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ வெள்ளமடை கிராஸ் பண்ணாலே நம்ம லெஃப்ட் சைடில் ஆட்டோ எல்பிஜி இங்கே நம்ம ஏரியாவில் வெள்ளலுக்குள்ளே கோயம்புத்தூர் இந்த ரோட்டில் காங்கி ரோட்டில் போகிறவங்களுக்கு இந்த சைடில் தான் கேஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபில் பண்ணிட்டு நம்ம அப்படியே மேற்க கோயம்புத்தூர் திருப்பூர் வந்து காங்கேயம் போகிறதெல்லாம் போய்க்கலாம். ஸோ அடுத்து டுவார்ட்ஸ் நம்ம வெள்ளவேல் தான் போயிட்டுருக்கோம். அடுத்தது இதுக்கப்புறம் நம்ம ஐகானிக் பிளேஸ் எல்லாம் அப்படியே நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்படியே உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் இருக்குது, வெள்ளவேலுக்கு பார்த்தவங்க வெள்ளவேலேருந்து வெளியூர்லேருந்து இருக்கிறவங்களாம் அப்படியே அந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து ரங்கா ஃபுட்ஸ். ஸோ இந்த ஏரியா வந்தோம்னாலே நல்லா அந்த பிஸ்கட் ஸ்மெல் நல்லா அடிக்கும். ரங்கா ஃபுட்ஸ், டைகர் ஃபுட்டு பிஸ்கட்டெல்லாம் இருக்கும்ல, அதுக்கான இதெல்லாம் இங்கே இருக்குது. ரங்கா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் வெள்ளை கோயிலில். ஸோ நம்ம ஊர்லேயே ஒரு பிஸ்கட் கம்பெனி இருக்குது அப்படிங்களா. அடுத்து அங்காளம்மன் கோவில். இது வந்து வெள்ளைகளுக்குள்ளே ஒரு தலைவாசல் கோயில் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே போகிறப்ப பைக்கில் வண்டியெல்லாம் நிறுத்தி எல்லாம் சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ நல்லா ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அங்காளம்மன். நம்ம ஊரில் பெரும்பாலும் கோயில் ச கோயிலுக்கு மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்ட உருவமெல்லாம் வைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ இங்கே அந்த அங்காளம்மன் கோயில் வந்து முதலே அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. ஸோ அது நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் உள்ளே வரும்போது சாமி கும்பிட்டு இதுக்குள்ளே வருவாங்க. இங்கே அடுத்து பாலா ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ அடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்ம பாலா ஸ்கூல் காம்பவுண்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டாலே வெள்ளலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் ஆல்மோஸ்ட். இதுதான் வெள்ளலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஓகே, அப்படியே வெள்ளலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் ரோட்லேருந்து தான் உள்ளே போயிட்டுருக்கோம். அடுத்து காங்கேயத்துலேருந்து அப்படியே டுவார்ட்ஸ் வெள்ளையில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம இப்போ ரைட் சைடில் அந்த சிவா பேக்கரி பக்கத்துலேயே வீரா சினிமாஸ், அது ரெண்டும் இப்போது வீரா சினிமாஸ் நல்லா ரெனோவேஷன்லாம் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. ஓகேங்க, அப்படியே நம்ம வெள்ளலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ அடுத்து பழைய பஸ் ஸ்டாண்டு. ஆக்சுவலாக பஸ் ஸ்டாண்டு வந்து முதல்ல இந்த ரோட்டில் தான் இருந்திருக்கு, என்ஹெச் ரோட்டில். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வெள்ளையல் ரோட்டில் அங்கே புதுசாக ஷிஃப்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து இன்னும் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நிலக்கொடை ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ இதுதான், இது அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. லெஃப்ட் சைடில் உப்புப்பாளையம் போகிற ரோடு. அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், திருச்சிக்கு நூற்றி பதினாலு கிலோமீட்டர். அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், திருச்சிக்கு நூற்றி பதினாலு கிலோமீட்டர். அந்த காம்பவுண்டு இருக்குது பேக் சைடு. வெள்ளலுக்குள்ளே வந்துட்டாங்க. இதான் கடைவீதி.
ஸோ இங்கே வெள்ளலுக்குள்ளே ஒரு ஐகானிக் பிளேஸ் இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா அது என்னென்ன பிளேஸ் அப்படிங்கிறதும் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தண்டபாணி ஸ்டோரு, நம்ம பேக்கரி இதெல்லாம் இருக்குல்ல, ஜவஹர் பேக்கரி, அந்த மாதிரி சில முக்கியமான ஐகானிக் பிளேஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். என்னென்னு அப்படி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது எல்கே டவர் லைட் இப்போ சிக்னல் புதுசாக போட்டிருக்காங்க, ரீசெண்டாக தான் போட்டிருந்தாங்க. ஓகே, நம்ம அப்படியே இது கரூர் ஸ்ட்ரெயிட் ரோடு, நம்ம அப்படியே லெஃப்ட்டு திரும்பினோம்னா முத்தூர் ஈரோடு ரோடு, அதில் தான் இப்போ நம்ம திரும்பிகிட்டு இருக்கோம். இதில் லெஃப்ட்டு போனால் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது வேலைசாமி காம்ப்ளெக்ஸ். இதெல்லாம் பழைய காம்ப்ளெக்ஸ், வெள்ளையிலோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த காம்ப்ளெக்ஸில் இது ஒன்று. நம்ம அப்படியே வெள்ளவேல் பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கோம். சண்டேனால காலையில் ஒரு டீ குடிக்கணும், அடுத்து மத்தியானம் நான்வெஜ் சாப்பிட்ணும். ஸோ கறிலாம் வீட்டில் எடுத்து சாப்பிட்லாம். அது போக வெளியில் பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்லாம் வெளியில் போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி வெள்ளையிலுக்குள்ளே பிரியாணி எந்த கடையில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வெள்ளவேல் பஸ் ஸ்டாண்டு. அடுத்து வெள்ளவேல் பஸ் ஸ்டாண்டு.